வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான மெத்தேடு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கிற நம்பர் இன்றைக்கி கிடச்சிது. நம்ம நேற்று என்ன சொன்னோம், ஒன்பதாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு அழகாக மேட்ச் ஆகிருந்து நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன நம்பர் அடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி பாக்யதாரோட குழுக்கள் பதினெட்டாம் தேதி பாக்யதாரோட குழுக்கள். இதில் என்ன மாதிரி நம்பர்கள் அடிச்சிருந்தாங்க போன வாரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன வாரம் வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அப்படின்னு அடிச்சிருந்தாங்க. இதுதான் வந்து நமக்கு போன வாரம் அடித்தாங்க. அதுக்கு முதல்ல வாரம் வந்து பிடி வந்து நமக்கு என்ன அடித்தாங்கன்னா நூற்றி எழுபத்தி ஏழுன்னு ஆடினாங்க. சரிங்களா, நூற்றி எழுபத்தி ஏழு. இப்போ அதில் வந்து தொள்ளாயிரத்தி இப்போ அதில் வந்து கவனமாக பார்த்தீங்கன்னா என்ன வந்திருக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஏழு ஏழுன்னு அடித்தாங்க. நல்லா நல்லா பாருங்கள், ஏழு ஏழுன்னு அடிச்சிருக்காங்க. அடுத்து வந்து நமக்கு பிசியில் எட்டு எட்டுன்னு அடிச்சிருக்கிறாங்க. சரிங்களா, அந்த மாதிரி அடிச்சுக்கிறாங்க. பட் இதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் ஏதாவது வேறு மாதிரி ஏதாவது வித்தியாசமான நம்பர்கள் இறக்கறக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்குறோம். ஏன்னா போன வாரமே நமக்கு ஏழு ஏழுன்னு அடித்து அதுக்கடுத்த வாரம் என்ன பண்ணாங்க, அதோட எட்டு எட்டுன்னு அடித்தாங்க. இதில் வந்து மேலே வந்து ஒன்று கீழே ஒன்பது, அவ்வளோதான் வித்தியாசம். ஒன்று ஒன்பது நூற்றி எழுபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. இது நமக்கு ரெண்டு ரிசல்ட்டுமே யாருடைய குழுக்கள் அப்படின்னா பாக்கியதாரோட குழுக்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, இதில் ஏதாவது உங்களுக்கு பொறி தட்டுது, டக்குன்னு இந்த மாதிரி வச்சா நல்லா போகும் வரும் அப்படின்னு ஏதாவது நினச்சிங்கன்னா வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஐடியாலஜிக்காக நம்ம கொடுக்குறோமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. உங்களை குழப்பணுங்கிறக்காக சொல்லலாம். இப்படி ஏதாவது உங்களுக்கு ஐடியா கிடைக்கிது, ச செம்மையாக இருக்குங்க, இது மாதிரி வச்சு அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க அப்படிங்கிற ஏதாவது ஒரு ஐடியா கிடச்சுனா கூட நீங்கள் அதை எடுத்துக்குவீங்க அப்படிங்கிறக்காக தான் இந்த மாதிரி சொல்கிறேன். சரிங்களா, ஏன்னா ஃபஸ்ட்டு ஏழு ஏழுன்னு வச்சு அதே மாதிரி எட்டு எட்டுன்னு திரும்ப வச்சுருக்காங்க. ஏதாவது ட்விஸ்ட் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை ஏதாவது உங்களுக்கு வித்தியாசமாக ஏதாவது நம்பரை கொண்டாந்து வச்சு நமக்கு ட்விஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ஏன்னா இப்படி ஒரு இப்படி ஒன்று வந்திருக்கு ரிசல்ட்டு, இதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா, இதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா, நீங்கள் தான் ரெண்டு நம்பர் எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர் ஏதாவது இப்படி சொன்ன மாதிரி எனக்கு இப்படி தாங்க மேட்ச் ஆகுது அப்படின்னு வைக்கிறதா வைக்கலாம். இல்லை அப்படியே அஞ்சு அஞ்சுன்னு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைங்க ஆறு ஆறுன்னு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி இல்லாமல் எனக்கு பேசாமல் ஒன்று ஒன்றுன்னு வைப்பாங்க, அதான பெண்டிங் நம்பர் அதிகமாக இருக்குது மூணு போர்டுமே அப்படின்னு எடுக்கலாம். இல்லை அப்படின்னா திரும்ப போன வாரம் மாதிரியே திரும்ப ஏழு ஏழுன்னு ஆடலாம் இல்லையா. ஏன்னா அதுக்கப்புறம் ஏழு ஏழுங்கிறது நமக்கு வரவே இல்லை, ஒரே ஒரு டைம் தான் ஏழு நம்பர் வந்துச்சு. ஒருவேளை அப்படி இது மாற்றி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். சரிங்களா, பட் அந்த மாதிரி ஏழு ஏழு வர்றதை விட நமக்கு என்னமோ ஒன்று ஒன்று ஆறு ஆறு அஞ்சு அஞ்சு இதெல்லாம் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுதுங்கன்னா கூட நீங்கள் எடுத்துக்கங்கிறக்காக சொல்கிறேன் தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்த நம்பர் வந்து நமக்கு நூ ஏழ்நூற்றி பதினொன்றுங்கிறது நமக்கு கொடுத்தாங்க. இதுதான் நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ரிசல்ட்டாக பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி அறுபது, அதையும் நம்ம கணக்கில் வச்சுக்குவோம். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப இருந்தால் தான் நமக்கு அடுத்துட்டா என்ன மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா, அதனால தான் சொல்கிறேன் இந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா, அடுத்து வந்து நமக்கு பார்த்தா தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். அதையும் நம்ம இங்கே மனசில் வச்சுக்குவோம், அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்ப்போம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் பேஸ்டாக ஏதாவது ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் முப்பத்தி அஞ்சு. இன்னையோட கரண்ட்டில் இருக்கக்கூடியது தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு. சரிங்களா? இதுவும் நமக்கு இன்றைக்கி கரண்ட்டில் இருக்கக்கூடியதான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் பத்து, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று. அதே மாதிரி உங்களுக்கு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் நா உங்களுக்கு எட்டு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு ஏழு. ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியே நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் இருபத்தி மூணு, சி போர்டில் நமக்கு ஏழு. அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம். நாளைக்கு நான் ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பரில் உங்களுக்கு நம்ம ஒன்றாம் நம்பர் வந்து மூணு போர்டு பெண்டிங்கு. இப்போ ரெண்டாம் நம்பர் வந்து அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங், அதையும் நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் இருந்துச்சு அதிகமாக பெண்டிங் நமக்கு எடுத்துட்டாங்க மூணு போர்டில். இப்போ வந்து இனி பதினஞ்சு நாளாக வந்து ஒரே ஒரு போர்டு மட்டும் தான் பெண்டிங்கில் இருக்குது. நம்ம ஒரு போர்டு எப்பயுமே கணக்கில் சேர்த்துறதில்ல, ரெண்டு போர்டு வந்தால் தான் மெயினாக பார்ப்போம். அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் நமக்கு இங்கே ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பத்து, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் ஒரு நாலு நாளாக பெண்டிங்கு. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் அப்படி தான் இருபத்தி நாலு நாளாக ஒரு போர்டு பெண்டிங்கு. அதுபோக பி போர்டு அஞ்சு, சி போர்டு அஞ்சு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு எல்லா இடத்துலையும் வந்துச்சு. ஆனால் சி போர்டில் மட்டும் இன்னும் வரல. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாளாக ஒரு போர்டு பெண்டிங்கில் நிற்கிது. ரெண்டாம் ஒன்றா ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஆல்ரெடி நமக்கு வந்துருச்சு. நமக்கு எல்லா இடத்துலையும் பெண்டிங்லாம் கிடையாது, எடுத்துட்டாங்க எல்லாத்தையும். அப்போ நமக்கு இதில் வந்தால் நீ அதிகமாக வர வேண்டிய நம்பர்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு எதனா இருக்கும், ஒன்றாம் நம்பர் இருக்குது. ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு பெஸ்ட்டு சாய்ஸில் வரணும். ஏன்னா அதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூணு போர்டும் பெண்டிங்கு. சரிங்களா? அடுத்து ரெண்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கு. அடுத்து ஏழாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங். இதெல்லாம் வந்து அதிகமாக ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பரு. இதையும் நம்ம மானிட்டர் பண்ணிட்டு தான் இருக்கோம். கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் ஆகணும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் அது வருதா அப்படின்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு ஒரு சில நம்பர் நம்ம கொண்டு வந்து வச்சுருக்கோம். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கோங்க. எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பரை விட எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் மேலே அதிகமான கான்சன்ட்ரேஷன் இருக்குது. கண்டிப்பாக ஒன்றாம் நம்பர் ஆடணும், ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் நம்பர் வந்தால் ஒன்றாம் நம்பர் வந்துடும் இல்லையா? அப்போ அந்த கணக்கு பார்த்தாலுமே நமக்கு ஒன்பதுக்கு ஒன்று அப்படிங்கிற நம்பரும் இங்கே பர்டிகுலராக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஒன்பதாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இருக்குதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அது எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஒரு சில நம்பர் இது ரொம்ப பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எங்கள் என்னோடய கணக்கை பொறுத்த வரைக்கும் இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ஆல் போர்டு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடித்தாங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது இல்லையா?
தொள்ளாயிரத்தி அறுபது அடித்தாங்க. இந்த தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பர். ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. சரிங்களா? நான் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு டைம் வந்துச்சு, பி போர்டில் ஒரு டைம் கூட வரல, சி போர்டில் நமக்கு ஒரு ஆறு ஏழு நாள் ஆச்சு. அப்போ நமக்கு இது ஒரு போர்ட்லேயாவது செட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் வருது. பார்ப்போம் இருக்கு. ஆனால் ஏ போர்ட்லையும் இப்போ அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லையும் பெண்டிங்கு, பி போர்ட்லையும் பெண்டிங்கு. சரிங்களா? ஏன்னா பி போர்டில் அதிகமான பெண்டிங்கு, பி போர்டில் அதிகமான பெண்டிங்னு நமக்கு எத்தனை நாளுங்க அப்படின்னா இருபத்தி மூணு நாளுங்க. பி போர்டு பெண்டிங்னா நமக்கு இருபத்தி மூணு நாள் pending. C board A board பெண்டிங்னா உங்களுக்கு பதிமூணு நாள் பெண்டிங். அப்போ நமக்கு இது ரெண்டுமே அதிகபட்சமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அப்போ நமக்கு என்ன பண்ணுறோம், ஒன்பதுக்கு அஞ்சு நடலாம், இல்லை ஆறுக்கு அஞ்சு நடலாம், இல்லை அஞ்சுக்கு அஞ்சு நடலாம், ஜீரோக்கு அஞ்சு நடலாம் இல்லையா? அப்போ இந்த மூணு போர்டுக்குமே அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே ஸ்ட்ராங்காக செட் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது நீங்கள் நம்பர் வச்சுருக்கீங்கன்னா கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது எனக்கு. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு இது கொஞ்சம் மேட்சாக இருக்கும், நிறையவே சான்ஸ் இருக்குது. ப்ளஸ் அது போக நமக்கு எட்டாம் நம்பர். எதுக்குங்க எட்டாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா எட்டாம் நம்பரும் அதே சேம் மெத்தட் தான். என்னென்னு கேட்டிங்கன்னா எட்டாம் நம்பருக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதத்தில் ஏ போர்டில் வரவே இல்லை, எங்கேயுமே இல்லை, ஒரு போர்டு கூட கிடையாது. எட்டாம் நம்பர் வந்து எல்லா போர்டுமே வந்திருக்கு. ஒன்பதாம் நம்பர் வந்திருக்கு, நாலு நம்பர் வந்திருக்கு, மூணாம் நம்பர் வந்திருக்கு, ரெண்டாம் நம்பர் வந்திருக்கு, ஏன் ஒன்றாம் நம்பர் கூட நமக்கு வந்துருச்சு ஒரு டைமு. ஆனால் அதுவும் பெண்டிங் நம்பர் தான். ஆனால் இருந்தாலும் எட்டாம் நம்பர் வரவே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டில் கூட நமக்கு எட்டாம் நம்பர் வந்துருச்சு, சி போர்டில் எட்டாம் நம்பர் வந்துருச்சு. ஆனால் ஏ போர்டில் மட்டும் எட்டாம் நம்பர் வரல. அப்போ நம்ம கனெக்ட் பண்ணி தான் என்ன சொல்கிறோம், எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வரலாம், அல்லது பி போர்டில் வரலாம், அல்லது சி போர்டில் வரலாம். அப்போ மூணு போர்டுக்குமே எட்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். அப்போ அஞ்சு எட்டுங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குமான பெனிஃபிட்டான சைஸ் நம்ம கொடுத்துருக்கோம். அஞ்சு ப்ளஸ் எட்டு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு மேனேஜ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த ட்ரா இப்படி வருது அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா பாருங்கள். அதே மாதிரி அடுத்தது நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ப்ளஸ் ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸ். ஏன்னா உங்களுக்கு ஒன்பதுக்கு ஒன்று அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். அது போக மூணு போர்டுமே பெண்டிங்க. இந்த மாதத்தில் ரொம்ப வந்து அதிகமாக இருக்கக்கூடிய நம்பரில் பெண்டிங் நம்பர் வைஸ் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்பதுக்கு ஒன்று அப்படின்னு ஆடலாம், ஆறுக்கு ஒன்றுன்னு ஆடலாம், இல்லை ஜீரோக்கு ஒன்றுன்னு ஆடலாம். அப்போ மூணு போர்டுக்குமே ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டான வாய்ப்பில் வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி ப்ளஸ் ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பரும் நம்ம அதே தான். ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிற மாதிரி தான் தெரியுது இந்த ட்ராவில். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்பதுக்கு ஏழு, ஆறுக்கு ஏழு, ஜீரோக்கு ஏழுங்கிற இந்த மூணு நம்பருமே வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொல்கிறோம், அஞ்சாம் நம்பருக்கான பெனி பெனிஃபிட்டான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், எட்டாம் நம்பர் வரணும், அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் வரணும், ப்ளஸ் ஏழாம் நம்பர் வரணும். எனக்கு இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஐம்பத்தி எட்டு பதினேழு அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் இந்த ட்ரா நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகும், ஒன்பதாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகும், ஒன்பதாம் நம்பருக்கும் ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகும், ஒன்பதாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகும். பெஸ்ட்டு. அடுத்து இது பாருங்கள், ஆறுக்கு அஞ்சு, எட்டுக்கு ஆறுக்கு எட்டு, ஒன்றுக்கு ஆறு, ஆறுக்கு ஏழு, இது மாதிரியும் அதே மாதிரி ஜீரோவுக்கு அஞ்சு, ஜீரோவுக்கு எட்டு அப்படிங்கிற கணக்குலையும், அடுத்து ஜீரோவுக்கு எட்டு, ஜீரோவுக்கு ஒன்று, ஜீரோவுக்கு ஏழு, இந்த மாதிரி நம்பர்களே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.